Trichy மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் பணி நிரந்தரம், ஊதியம் வழங்கல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 500க்கும் மேற்பட்ட சத்துணவு ஊழியர்கள் காலவரையற்ற காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் இளவரசன் தரும் நேரடி தகவலை காணலாம். வணக்கம் இளவரசன், தற்போது சத்துணவு ஊழியர்கள் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்தான கூடுதல் விவரம்.
கண்டிப்பா ஸ்ரீதர், தமிழகம் முழுவதும் இன்று சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவருடைய காத்திருப்பு போராட்டத்திற்கு என்ன காரணம் என்றால், கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 100 நாட்களில் சத்துணவு ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வைத்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 வருடம் முடிந்து 5வது வருடம் தொடங்கவுள்ள நிலையில் இதுவரை அவர்களுடைய எந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. அதை கண்டித்துதான் இன்று தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தற்பொழுது திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக திருச்சி மாவட்ட அங்கன்வாடி மற்றும் சத்துணவு ஊழியர்கள் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது 500க்கும் மேற்பட்ட திருச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் வருகை தந்த சத்துணவு ஊழியர்கள் தொடர்ந்து இந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் காத்திருப்பு போராட்டம் தமிழக அரசு தொடர்ந்து வந்து தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் வரை காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக கூறிதான் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவருடைய கோரிக்கை என்னவென்றால், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலமுறை ஊதியம் அளிக்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், குடும்ப ஓய்வு பணிக்கொடை ஓய்வூதியத்துக்கு பேர் பணிக்கொடையாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது திருச்சியில வந்து வெயில் வந்து வாட்டி வரும் நிலையில வந்து அந்த வெயிலை கூட பொருட்படுத்தாமல் திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி தான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் நம்மிடம் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்போம். அங்கன்வாடி ஊழியர்கள் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க. மேடம், இப்ப கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலன்னு சொல்லி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் வந்து இன்னைக்கு மட்டுமா எப்படி?
எங்களுக்கு வந்து நாங்க 2023 வந்து இதே காத்திருப்பு போராட்டம் வந்து ஆரம்பிச்சோம் மே மாத விடுமுறையை கேட்டு. அப்ப வந்து எங்களோட அமைச்சர், எங்கள் துறை அமைச்சர் வந்து கீதா ஜீவன் அவர்கள் எங்களுக்கு ஒரு மாத கோடை முறையுடைய நாங்க வந்து உங்களுக்கு கொடுத்துட்டோம், நீங்க வந்து இங்க காத்திருப்பு போராட்டத்தை கலைந்து செல்லுங்கள், உங்களுக்கான விடுமுறையை நாங்கள் அளித்து விட்டோம் என்று கூறினார்கள். அதன் பிறகு எங்களுக்கு 15 நாளாக மட்டும்தான் அந்த ஜீவோவை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு அடுத்த வருடம் நாங்கள் உங்களுக்கு வந்து முழு ஒரு மாத விடுமுறையை தருவோம் என்று கூறினார். ஆனால் இதுவரை போன வருடமும் தரவில்லை. இந்த வருடமும் அவர்கள் 22 நாளாவது நாங்கள் தருவோம் அப்படின்னு நாங்கள் கேட்டப்பெல்லாம் சொல்லிட்டு கடைசி ஏப்ரல் 30ஆம் தேதி அன்று அதே 15 நாட்களே தான் உங்களுக்கு விடுமுறை என்று அளித்து விட்டார்கள். நான் மாவட்ட தலைவர் ராணி.
மிக்க நன்றி. அதாவது ஸ்ரீதர், இவர்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த மே மாதம் கோடை விடுமுறையா இருக்கு, வெயில் வாட்டி எடுக்கும் நிலையில தங்களுக்கு விடுமுறை அளிக்க வேண்டும் என அங்கன்வாடி ஊழியர்கள் கேட்டாங்க. அவர்கள் கோரிக்கை நிறைவேறவில்லை. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. மேலும் ஒருத்தவங்க, ஆமா, வேற என்னென்ன கோரிக்கை வலியுறுத்தி இந்த போராட்டம் ஈடுபட்டு இருக்கீங்க? இந்த தொடர் காத்திருப்பு போராட்டம் இன்று மட்டுமல்ல தொடர்ந்து இருக்குமா?
வணக்கம். அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் ப சித்ரா. எங்களுக்கு வந்து இந்த கோரிக்கை மே மாதம் மட்டும் 30 நாளும் வந்து நாங்கள் விடுமுறை வேணும்னு ஒவ்வொரு வருடமும் நாங்கள் போராடி இருக்கிறோம். ஒரு வருடம் பாத்தீங்கன்னா 7 நாள் மட்டும் கொடுத்தாங்க. அடுத்த போன வருடம் பாத்தீங்கன்னா 15 நாள் கொடுத்தாங்க. இந்த வருடம் வந்து வெயிலோட தாக்கம் அதிகமா இருக்கிறதுனால 30 நாளும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கோம். இது எங்களுக்கு மட்டும் நாங்க விடுமுறையை கேட்கல. சின்ன குழந்தைங்க 0ல இருந்து 5 வயது வரைக்கும் வரக்கூடிய இந்த குழந்தைங்க, கர்ப்பிணி தாய்மார்கள் வரக்கூடிய இந்த மையத்துக்கு 30 நாளும் எங்களுக்கு விடுமுறை வேணும்னு கேட்டிருக்கிறோம். நாங்க எங்களுக்கு தரக்கூடிய அந்த மாவு, முட்டை இதுகளை வந்து நாங்க வந்து ட்ரை ரேஷனாவே மக்களுக்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவோம். மீதி இருக்கிற நாட்கள் நாங்க வந்து நாங்க வந்து அதிகப்படியான வேலை வந்து போன்ல தான் நாங்க பாத்துட்டு இருக்கிறோம். அந்த வேலையை கூட நாங்க செஞ்சு கொடுக்குறோம். ஆனா எங்களால போய் மையத்தை திறந்து இந்த வெயிலோட தாக்கம் அதிகமா இருக்கிற நேரத்துல எங்களால போய் நாங்களும் பணி செய்ய முடியாது. எங்களுக்கு ஒரு ஃபேன் இல்ல, ஒரு வசதி எங்களுக்கு இல்ல. இந்த நேரத்துல வந்து எங்களை வந்து ரொம்ப சிரமப்படுத்துறாங்க. இதுல வந்து ரொம்ப முடியாதவங்க இருக்காங்க, நோய்வாய்ப்பட்டவங்க எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் அந்த வெயில் தாக்கம் இருக்கிறனால எங்களால வந்து மையத்துல போய் வேலை செய்ய முடியாது. 30 நாள் எங்களுக்கு விடுமுறை வேணும். இந்த 30 நாள் விடுமுறை வரலனாக்க நாங்க தொடர்ந்து போராடிட்டே தான் இருப்போம். போன வருடம் அவங்க வந்து 30 நாள் தாரேன்னு சொன்னதுனால தான் நாங்க வந்து அதை நிறைவேற்றுவேன்னு சொன்னதுனாலதான் நாங்க கலைஞ்சு போனோம். இந்த தடவை அப்படி நாங்க கலைஞ்சு போறதா இல்ல. எங்களுக்கு 30 நாள் வந்து விடுமுறை மே மாதம் கொடுத்தாதான் நாங்க கலைஞ்சு போவோம். அடுத்து பாத்தீங்கன்னா காலி பணியிடம். காலி பணியிடம் பாத்தீங்கன்னா நிறைய நிறைய இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்ணிருக்காங்க, 100க்கு 20% கூட காலி பணியிடம் இப்ப வந்து நிரப்பல அவங்க. அதாவது 25 குழந்தைகள் இருக்கக்கூடிய மையத்துக்கு மட்டும்தான் உதவியாளர் போடணும்னு இப்ப அறிவிச்சிருக்காங்க. 15 குழந்தை இருந்தாலும் 10 குழந்தை இருந்தாலும் அந்த குழந்தைங்களை, சிறு வயது குழந்தைங்களை பராமரிக்கிறதுங்கிறது எங்களுக்கு ரொம்ப மிகவும் சிரமமா இருக்கு. அதனால எல்லா காலி பணியிடத்தையும் அந்த அரசு வந்து எங்களுக்கு நிறைவேற்றணும். அடுத்து பாத்தீங்கன்னா எங்களை காலமுறை ஊதியத்துல கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவர் சொன்னதை நம்பிதான் நாங்க வந்து அவங்களுக்கு வந்து நாங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டோம். இப்ப நெருங்கிருச்சு, இன்னும் 6 மாத காலம் தான் இருக்குது. இதை வந்து முதல்வர் அவர்கள் கருத்துல கொண்டு எங்களுக்கு காலமுறை ஊதியம் எங்களை வந்து அறிவிக்கணும் எங்களுக்கு அப்படிங்கிறத கூறிக்கிறோம். நன்றி.
ஸ்ரீதர், இவரோட கோரிக்கை வந்து என்னன்னா, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லைங்கிறது ஒரு புறம் வந்து, அதே போல அந்த கோடை விடுமுறையில வந்து மே மாதம் முழுவதும் விடுமுறை அளிக்க வேண்டும் என கூறுறாங்க. இப்பொழுது நம்ம ஒளிப்ப கணேஷ்குமார் மீண்டும் இந்த பகுதியை காட்சிப்படுத்தி, அதாவது திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலை ஓரம் வந்து இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் இருக்காங்க. பல்வேறு பகுதியில் இருந்த வந்த அந்த அங்கன்வாடி ஊழியர்கள் வந்து குடைகள் வெயிலில் தாங்க முடியாமல் குடையை அணிந்து அந்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அவர்கள் தொடர்ந்து வந்து தங்களுடைய கோரிக்கை நிறைவேற வேண்டும் என கைகளை தூக்கி அவர்கள் ஆரவாரத்துடன் இந்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடும் என கூறியுள்ள நிலையில இந்த மே மாதம் முழுவதும் அவர்கள் தங்களுக்கு விடுமுறை அளிக்க வேண்டும், கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும், இல்லை என்றால் இந்த தொடர் காத்திருப்பு போராட்டம் மீண்டும் வந்து இந்த நடைபெறும். உடனடியாக தமிழக அரசு இவர்கள் கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் இன்று மட்டுமல்ல, இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர் காத்திருப்பு போராட்டம் என கோரிக்கை விடுத்துள்ளனர். ஸ்ரீதர்.
திருச்சியில் சத்துணவு ஊழியர்கள் நடத்தும் போராட்டக் களத்திலிருந்து நேரடி தகவல்கள் வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.